பணத்தை திறக்கவும், பரிந்துரை குறியீட்டுடன் கடன் செயலாக்க கட்டணத் தள்ளுபடியை பார்க்கவும். அனைவருக்கும் வணக்கம், எனது சேனலுக்கு வருக. இன்று உங்கள் Money View தனிநபர் கடனுக்கான செயலாக்க கட்டணத்தில் இனிமையான தள்ளுபடியை எவ்வாறு பெறுவது என்பது பற்றி நாங்கள் பேசுகிறோம். கொஞ்சம் பணம் வேகமாக வேண்டுமா? பணக் காட்சி உதவும், ஆனால் விண்ணப்பச் செயல்பாட்டில் சிறிது பணத்தைச் சேமிக்க ஒரு வழி உள்ளது. உள்ளே நுழைவோம். பகுதி ஒன்று, முதல் முறை பயனர் போனஸ். முதலில், இந்த தள்ளுபடி புதிய Money View பயனர்களுக்கு மட்டுமே. நீங்கள் இன்னும் பதிவு செய்யவில்லை என்றால், நீங்கள் அதிர்ஷ்டசாலி. பரிந்துரை குறியீட்டை பயன்படுத்துவதன் மூலம் உங்களின் முதல் Money View தனிநபர் கடனுக்கான செயலாக்க கட்டணத்தில் உத்தரவாதமான தள்ளுபடியை பெறலாம். பணம் பார்வை வழிகாட்டுதல்களை பின்பற்றவும். இருப்பினும், ஒரு பிடிப்பு உள்ளது, கவலைப்பட வேண்டாம், இது எளிதானது. தள்ளுபடிக்குத் தகுதிபெற, நீங்கள் பணம் பார்வையின் பரிந்துரைக்கப்பட்ட வழிகாட்டுதல்களை பின்பற்ற வேண்டும். ஒரு நொடியில் அவற்றை பார்ப்போம், ஆனால் என்னை நம்புங்கள், அவை எளிமையான படிகள். பகுதி இரண்டு, பரிந்துரை குறியீட்டை சரியாக பயன்படுத்துதல். பரிந்துரை குறியீடு மேஜிக், ஆனால் வழிமுறைகளை பின்பற்றவும். இப்போது, முக்கிய விஷயம், பரிந்துரை குறியீடு இருந்தால் மட்டும் போதாது. நீங்கள் அதை சரியான வழியில் பயன்படுத்த வேண்டும். Money View இன் வழிமுறைகளை பின்பற்றி, Money View விண்ணப்பச் செயல்முறையின் போது குறியீட்டை எவ்வாறு சரியாக பயன்படுத்துவது என்பதை இந்த வீடியோ காண்பிக்கும். பகுதி மூன்று, பரிந்துரை குறியீடு காலாவதியாகும் கட்டுக்கதை. பரிந்துரை குறியீடு காலாவதியாகும் கட்டுக்கதை முறியடிக்கப்பட்டது. இங்கே ஒரு பொதுவான தவறான கருத்து உள்ளது. பரிந்துரை குறியீடுகள் காலாவதியாகின்றன. ஆனால் என்ன யூகிக்க? மணிவேத் பரிந்துரை குறியீடுகள் காலாவதியாகாது. அதாவது நான் வழங்கும் குறியீட்டை நீங்கள் காலாவதியானதாக கருதாமல் பயன்படுத்தலாம். பகுதி நான்கு, பரிந்துரை இணைப்பின் சக்தி. பரிந்துரை இணைப்பை பயன்படுத்தவும். இங்கே விஷயங்கள் சுவாரஸ்யமானவை. இப்போது, நீங்கள் ஏற்கனவே ஆப் ஸ்டோரில் இருந்து நேரடியாக Money View பயன்பாட்டை பதிவிறக்கியிருந்தால், பரிந்துரை குறியீடு வேலை செய்யாமல் போகலாம். ஏன்? ஏனெனில் நீங்கள் சிறப்பு பரிந்துரை இணைப்பை பயன்படுத்தவில்லை. இந்த இணைப்பு நீங்கள் பதிவு செய்யும் போது தள்ளுபடியை செயல்படுத்துகிறது. செயல்படி, நிறுவல் நீக்கி மீண்டும் நிறுவவும். முதல் முறை பயனர்களுக்கு மட்டும். முதல் முறை பயனரா? நிறுவல் நீக்கி மீண்டும் நிறுவவும். நீங்கள் புதிய பயனராக இருந்து பரிந்துரை இணைப்பு இல்லாமல் பயன்பாட்டை பதிவிறக்கியிருந்தால் என்ன செய்வது என்பது இங்கே. ஒன்று, நிறுவலை நீக்கவும் Money View பயன்பாட்டை. இரண்டு, கீழே உள்ள கருத்துகளில் கொடுக்கப்பட்டுள்ள பரிந்துரை இணைப்பை கிளிக் செய்யவும். வீடியோ விளக்கத்தில் இணைப்பைச் சேர்ப்பதை உறுதி செய்யவும். மூன்று, இந்த இணைப்பு பணம் பார்வைக்கான பிளே ஸ்டோரில் சரியான பதிவிறக்க பக்கத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். நான்கு, பதிவிறக்கம் செய்தவுடன் இந்த வீடியோவின் முடிவில் கொடுக்கப்பட்டுள்ள பரிந்துரை குறியீட்டை பயன்படுத்தி பயன்பாட்டிற்கு பதிவு செய்யவும். நன்மைகள் மறுபரிசீலனை. இந்த படிகளை பின்பற்றுவதன் மூலம் பின்வரும் நன்மைகளை பெறுவீர்கள். உங்களின் முதல் Money View தனிநபர் கடனுக்கான செயலாக்கக் கட்டணத்தில் உத்தரவாதமான தள்ளுபடி.
உங்கள் பரிந்துரை குறியீட்டின் உடனடி ஒப்புதல் முதல் முறை பயனர்களுக்கு. Money View ஐ பயன்படுத்துவதன் அனைத்து நன்மைகளுக்கும் அணுகல். பரிந்துரை குறியீடு இணைப்பு கீழே. எனவே நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? இன்றே பணத்தை சேமிக்கத் தொடங்குங்கள். குறிப்பு குறியீடு உங்கள் பரிந்துரை குறியீடு என்பதை நினைவில் கொள்ளவும். பரிந்துரை இணைப்பு கீழே உள்ள கருத்துகளில் உள்ளது. மேலும் பணத்தை சேமிக்கும் உதவிக்குறிப்புகளுக்கு லைக் மற்றும் குழு சேர மறக்காதீர்கள். பார்த்ததற்கு நன்றி. அதில் சந்திப்போம்.